எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இப்போ வந்து வருகின்ற பௌர்ணமி எத்தனாம் தேதிப்பா? வருகின்ற பௌர்ணமி அன்னைக்கு நம்ம பௌர்ணமி யாகம் நடக்கு. பௌர்ணமி யாகம் முடிஞ்ச மறுநாளைக்கு கிரகண புண்ணிய காலம் இருக்குது. அந்த கிரகண புண்ணிய காலத்துக்கு நான் நேரம் பார்த்து சொல்கிறேன்னு இருந்தேன். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நான் உங்களை சொல்லுவேன் குழந்தைங்களா, இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது, அந்த நேரத்தை இப்படி நீங்கள் டிவைட் பண்ணிக்கோங்க, நீங்கள் பிரித்து செய்யுங்க அப்படின்னு. எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குதா செய்யுது, ஆனால் நான் என்ன பண்ணுதுன்னு தெரியல. இன்றைக்கி சொல்ல வேண்டிய செய்திகள் என்னன்னு கூட எனக்கு குறிச்சிட்டு வர்றதுக்கு எனக்கு தோணலை பாருங்கள். அப்போ உபதேசம் ஊருக்கு தான் உபதேசங்கிறது சரியாக தான் போச்சு. பிறகு என்ன வாலி வந்து ராமாயணம் சொல்லிகிட்ருக்கிறேன். வாலி வந்து ராமனை கேட்குறான், ஏய்யா உனக்கு காட்டில் ஒரு நியாயம், நாட்டில் ஒரு நியாயமா, அங்கே ஒரு நியாயம் நடந்துட்டு வந்து இங்கே வந்து என்னைய கொன்னுட்ட அப்படின்லாம் கேட்குறான். அது மாதிரி நீங்களும் என்னை கூட கேட்பீங்களோ என்னவோ எனக்கு தெரியல குழந்தைங்களா. அதனால் நீங்கள் வந்து இருபத்தி நாலு மூணு பௌர்ணமி, இருபத்தி அஞ்சு மூணு கிரகண புண்ணிய காலம். அப்போ இருபத்தி நாலு மூணு பௌர்ணமி, இருபத்தி அஞ்சு மூணு கிரகண புண்ணிய காலம், திங்கட்கிழமை வருது. அந்த கிரகண புண்ணிய காலத்தில் நாம் வந்து ஒரு முத்திரை பயிற்சி. இப்போ அந்த முத்திரையின் முத்திரை பயிற்சியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் சொன்ன மாதிரி ஒரு ஒரு பாடலில் சொல்லார், சகம்பே என்று தம்மை சிரிப்ப நான் அது ஒளிந்து நாடவர் பழித்துரை பூனதுவாக கோணுதலின்றி சதிர் இழந்து அரிமால் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயமாக கற்றா மனமென கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது அருபுறத்து ஒருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை சிறுமையென்று இகழாதே திருவடி இணையை பிரிவினையறியா நிழலது போல முன்பின்னாகி முனியாது அத்திசை என்பு நைந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பெனுமாறு கரையது புரள நண்புலன் ஒன்றி நாத என்றார். இந்த நண்புலன்கள் புலன்களெல்லாம் வஞ்சப் புலனைந்தின் வழியடைத்து அமுதே அப்படின்னு இன்னொரு இடத்துல சொல்றார். இப்போ அந்த வஞ்சப்புலன்கள் எப்படி ஆயிடுச்சு? நண்புலன் ஆகிவிட்டது. அப்போ நண்புலனாக ஆகுவதற்கு இந்த முத்திரை பயிற்சி நமக்கு உதவி செய்யும். மாணிக்க வாசகர் அவருக்கு மிக எளிமையாக கிடைச்சிருக்கலாம், நமக்கும் எளிமையாக கிடைப்பதற்கு இறைவன் ஒரு திருக்கருணை பண்ணியிருக்கிறான். இந்த முத்திரைகள் வந்து நம்மளாக சொல்லலை, திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருக்கிறாரு, தேரையர் சொல்லியிருக்கிறாரு, அகஸ்தியர் சொல்லியிருக்கிறாரு. அதனுடைய அடிப்படையில் இப்போ நாம் வந்து அந்த முத்திரைகள் என்னென்ன பண்ணுதுன்னு இன்னும் நிறைய முத்திரைகள் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. சூக்குமமாக இருக்க அந்த முத்திரைகள்லாம் அதை வந்து நம்மளுடைய வினைப்பயனோடு அது ஒரு தொடர்பு கூடையதாக இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து வினையை வேறறுப்பதற்கான காலம் வந்ததோ அவர்களுக்கு அந்த முத்திரைகள்லாம் மிக சுலபமாக அகப்பட்டுக்கிறது. யாருக்கு அது வரலையோ அவங்களுக்கு அந்த முத்திரை வந்து அகப்பட மாட்டேங்குது. அப்போ நம்மளை வந்து நம்ம நம்ம வந்து சரணாகதி பண்ணி சரணாகதி பண்ணி எனக்கு இந்த முத்திரையினுடைய ரகசியம் தெரியணும், நான் இதை அனுபவிக்கணும், நான் இதை உணர வேண்டும் அப்படின்னு யாரெல்லாம் விரும்புகிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த முத்திரை வந்து ஒரு கருணையை செய்யும். முத்திரை செய்கிறோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு மிக சுலபமாக மிக எளிமையாக தெரியுது. ஆனால் அந்த முத்திரை செய்யும் போதே கையை இப்படி வைக்கிறோம், இப்படி போயிடுது, இப்படி போயிடுது, அப்படி வச்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த பெருவிரலுக்கும் எந்த விரல் அதில் நம்ம மண் முத்திரைனா மோதிர விரல், நீர் முத்திரைனா சுண்டு விரல், ஆகாய முத்திரைனா அந்த இது, வாய் முத்திரைனா இது, இது எல்லாம் தன்னை அறியாமல் அப்படியே நகண்டு போயிடுது குழந்தைங்களா. நான் நிறைய பார்க்குறேன், செய்கிறவங்கள பார்க்குறேன். அவங்க இப்படி வச்சுட்டு இருந்தாலும் ஒரு பத்து செகண்டுக்கு மேலே வச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க, அங்கே கை இப்படியே போயிடுது. அப்புறம் திரும்ப நான் முத்திரை செஞ்சால் எனக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ வந்து வினையை வேற இருக்க வல்லது அப்படிங்கிறதுனால நம் வினை வந்து அறுபடாமல் போகிறதுக்கு இது ஒரு சாத்தியக்கூறாக அமைந்து விடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏற்கனவே நான் நேற்று ஒரு ஆள்கிட்ட சொன்னேன், ஒரு நபரை பற்றி நான் சொல்லியிருந்தேன். தன்னுடைய ஒரு ஒரு மந்திரவாதியினுடைய உதவினால் ஒரு பிராமின் பெண் குழந்தைய ஒரு பையனோடு சேர்வதற்கு ஒரு மந்திரவாதியின் துணையை நாடி அவர் சேர்த்து வச்சார். அவர் புழுத்து செத்தார் குழந்தைங்களா. அவர் அந்த புழுத்து செத்ததுக்கு அந்த வாயு முத்திரையை சொல்லி அவருக்கு நான் எவ்வளவோ கோச்சிங் கொடுத்தேன். நல்ல ஆள் தான், ஆறு அடி உயரம் மேலவே இருப்பார். ஆனால் அவருக்கு இந்த வாயு முத்திரையை வைக்க முடியல குழந்தைங்களா. அதுக்கப்புறம் நானாக இவருக்கு என்ன தடையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது அவருக்கு இந்த மாதிரி ஒரு காரியம் அவர் பண்ணியிருக்காரு. நான் அப்போ அவர்கிட்ட கேட்டேன். அவர் அதை வந்து ஒரு குற்ற உணர்ச்சியாகவே சொல்லலை, ஏதோ தான் ஒரு வீரதீர பராக்கிரமம் செஞ்ச மாதிரி, நான் சேர்த்து வச்சுட்டேன்ல, நான் கூட்டிகிட்டு போய் அங்கே கூட்டிகிட்டு போய் சேர்த்து வச்சுட்டேன்ல, அந்த அந்த சேர்த்து வச்ச லட்சணம் தான் ஐயா நீ புழு புழுத்து இப்படி கிடக்குற அப்படி அவ்வளோ சொன்னால் கூட மனசு வருத்தப்படும். நான் சொல்லலை, பேச்சுக்கு இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். அந்த பொண்ணு செத்து, அவங்க அப்பா அம்மா செத்து, மிகப்பெரிய சூழ்நிலை. இவருக்கு அந்த புழு புழு வந்துருச்சு. அதனால் இந்த முத்திரையை செய்யும்போது இப்போ கூட இந்த செலோட்டோப் அப்படி இப்படிங்கிறாங்க. அப்போ அந்த கயிறு நூல், பூக்கட்டுற நூல் வச்சு நான் அவருக்கு கட்டி கொஞ்ச நாள் போட்ட பிறகு அந்த வினைப்பயன் நீங்கிச்சு. அன்னன்னைக்கு எந்திரிச்சு இறைவன்ட்ட பிச்சை கேளுங்க அப்படின்னு கேட்டேன். என்னுடைய தவறுக்கு நீ நான் மன்னிப்பு கோர்றேன், எனக்கு பிச்சை போடு, எனக்கு பிச்சை போடு, எனக்கு பிச்சை போடுன்னு கே கேளுங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நாற்பத்தி எட்டு நாள் இந்த முத்திரை போட்டு அவர் அந்த மாதிரி விண்ணப்பம் பண்ணி சாகும் வரையும் தான் நீங்கள் கேட்கலன்னா மீண்டும் அந்த புழு வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சேன்.
அது மாதிரி நம்ம ஒவ்வொரு கணமும் நம்ம செய்யக்கூடிய தப்புக்கு நம்ம மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கணும் இறைவன்ட்ட. யாரை புண்படுத்தணும், யாரை வ வைதோம் அப்படிங்கிறதுக்கு. அதனால் நீங்கள் அப்படி இது வந்து வினையை வேறறுக்க வல்ல ஒரு பதிவு அப்படிங்கிறதுனால சுலபமாக நம்மளால் செய்ய வராது. இதில் கவனமும் செலுத்த ஒட்டாது. உர ஒட்டார் ஒன்றை ஒன்றை ஒட்டார் மலரிட்டு உணர்ந்தால் சேர ஒட்டார் அப்படிங்கிறார். எதையும் ஒன்றை ஒட்டாது. அதனால் நீங்கள் வந்து பூரணமாக சரணாகதி பண்ணுங்கள். இது நமக்கு கிடைப்பதற்கு ஒரு பெரிய வரம் அப்படின்னு சொல்லி இறைவன்ட்ட வேண்டுங்க. நானும் உங்களுக்காக வேண்டி வேண்டுதேன். அதில் வந்து ஒரு மூன்று முத்திரைகள் முதல்ல மிக சுலபமான முத்திரை தான். ஆனால் இது வினையை வேற இருப்பதனால அவ்வளோ சுலபமாக செய்ய வராது. நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கான பயிற்சி முயற்சிகள் எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இதிலேருந்து நம்ம நம்மளோட இந்த பிறவிக்கட்டிலேருந்து நாம் விடுதலை ஆயிடலாம். இறைவன் வந்து நமக்கு அந்த நண்புலன் ஒன்றி நாத என்று அரற்றி, அப்போ வஞ்சப்புலன் ஐந்தின் வழியடைத்து நண்புலனாக அதை ஆக்கி நாத என்று அழுது அரற்றும்படியுமாக செய்து அவனை உணர வைக்கக்கூடிய மகோன்னதமான ஒரு நிலை இந்த முத்திரை பயிற்சி அப்படிங்கக்கூடியது. இது யாருக்கு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரொம்ப மக்கு பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மக்கு பிள்ளைங்களுக்கு சுற்றி வளைச்சி ஏதாவது ஒரு வகையில் அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு கோச்சிங் கொடுக்குற மாதிரி அப்படி ஒரு சுலபமான வழி. அதை தான் முன்னோர்கள் வந்து எல்லாருமே வீரதீர பராக்கிரமமாக இருந்துட மாட்டாங்க. அந்த அதில் ரொம்ப பின்தங்கிய பிள்ளைங்களை கூட அழுத பிள்ளைக்கே பாலுணவு அளிப்பாள் அன்னை என்பார்கள். அழ வழி இல்லாத போது ஒரு சவலை குழந்தைக்கும் அளிப்பாள் அப்படிங்கிறாங்க. அப்போ அழ வழி இல்லாத போது சவலை குழந்தைக்கும் மருந்து தாய் வந்து மருந்தளித்து உணவூட்டி வளர்க்கறது போல் நம்ம எல்லோரும் சவலை குழந்தைகள் பெரிய வீரதீரமாக நம்ம அட்டாங்க யோகம்னு இயமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் தாரணை தியானம் சமாதின்னு அட்டாங்க யோகம் வந்து நம்மளால் செய்ய முடியாட்டி இந்த முத்திரைகளை மிக சுலபமாக செய்து நம்ம வழிபாடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் அந்த முத்திரை பயிற்சி உங்களுக்கு கொடுக்குறேன். இதில் வந்து நம்பிக்கை உள்ளவர்கள், ஈடுபாடு உள்ளவர்கள் இதில் நீங்கள் கட்டாயம் கலந்துக்கணும். என்கிட்ட நிறைய பேர், அம்மா நான் உங்களுக்கு என்ன செய்யணும், நாங்கள் வந்து முத்திரையில் கலந்துக்கிறதுக்கு அதுக்கு என்ன நீங்கள் கண கட்டணம் வாங்குறீங்க, நாங்கள் நீங்கள் நீங்களே கட்டணம் வாங்காட்டி கூட நாங்களாக உங்களுக்கு என்ன செய்யணும்னு விரும்புகிறோம், தவச்சாலைக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவி செய்யணும்னு விரும்புகிறோம் அப்படின்னு நீங்கள் நான் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். சனாதன தர்மத்தில் நம்பிக்கையோடு இருங்கள். நீங்கள் வந்து எனக்கு வேறு எந்த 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 காணிக்கையும் நீங்கள் கொடுக்க வேண்டாம். நல்லொழுக்கம், கட்டுப்பாடு, வைராக்கியம் உங்கள் குழந்தைங்களுக்கு போட்டி வளருங்க. நாம் வந்து நான் இப்போ ராமாயணம் சொல்லிட்டு வரேன், உங்களுக்கு இந்த பதிவுகள்லாம் பின்னால் வரும்னு நினைக்கிறேன். எப்பேற்பட்ட வீரன் வாலி பிறன் மனம் நயந்தான்ங்கிற ஒரு குறைக்காக வேண்டி அவன் வந்து எவ்வளோ எந்த அளவுக்கு அவன் கஷ் அந்த அவனுடைய வீரம் தீரம் பராக்கிரமம் எல்லாம் அதே தான் ராவணேஸ்வரனுக்கு. அவனுடைய வீரம் தீரம் பராக்கிரமம் சாமகான பிரியன் அது எல்லாமே சிதைஞ்சு போச்சு குழந்தைங்களா. நம்ம ஒழுக்கம் தவறிட்டோம் அப்படின்னா நம்ம ஒழுக்கம்னா ஆண் பெண் சேர்வுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. சொல்லொழுக்கம், செயல் ஒழுக்கம், சிந்தனை ஒழுக்கம், கண் பார்வை ஒழுக்கம், இது எல்லாமே ஒழுக்கத்தில் சேர்த்தி தான். நான் அந்த ஒழுக்கத்தில் நீங்கள் நிலை நிறுத்தணும். அப்படி நிலைநிறுத்துவதற்கு நமக்கு ஒரு தலைமை தேவை. அந்த தலைமை என்ன தலைமை நீங்கள் நினச்சி பாருங்கள். நமக்கு உண்டான தலைமை வந்து ராமன் மாதிரி ஒரு தலைமை இருந்தால் அவன் முன்னால் நம்ம போகும்போது நமக்கு ஒரு இயல்பாக இவன் ஒழுக்கத்தில் சிறந்தவன், நாமும் அப்படி இருக்கணும் அப்படின்னு தோணும். நம்ம வந்து யாரை ஐயோ நான் அந்த அந்த வார்த்தையெல்லாம் எனக்கு சொல்ல பிடிக்கவும் இல்லை, என் வாயினால் அதை சொல்லவும் மாட்டேன். அங்கே ஒன்று, அங்கே ஒரு கிராமம், அங்கே ஒரு கிராமம், அங்கே ஒரு கிராமம், அங்கே ஒரு கிராமம். அவன் முன்னால் நம்ம என்ன ப என்ன பண்ணுறது? அவனை எது கொடுத்தனாலும் நம்ம விலைக்கு வாங்கிக்கலாம். நம்மளுடைய எதிர்காலம், நம்மளுடைய குழந்தைங்களுடைய எதிர்காலம், நம்ம பேரம்பேத்திங்களுடைய எதிர்காலம். அவன் நரவம் மாந்தி சுக்ரீவன் போய் பார்க்குறாங்க. அவன் நரவம் மாந்தி இவ்வளோ பெரிய வீரனை வெற்றி கொண்டு அவனுக்கு நாடு கொடுத்துருக்கான். போய் நான் அங்கதன் போய் எழுப்புறான், அண்ணன் கார்காலம் முடிஞ்சிருச்சு, நீ சொன்ன மாதிரி அவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி எழுப்புறான். அவன் பாட்டில் காமம் காஞ்சனம், காமம் காஞ்சனம், குடி நரவம் மாந்தி அவன் பாட்டில் படுத்து கிடக்கான். இவனுக்கு தெரியவே இல்லை. கடைசி அங்கதனுடைய அம்மா போய் எழுப்புறான். இப்போ நாம் அதுக்கப்புறம்னாலும் அவன் வெளியே வந்துட்டான், கல்லுங்கிறதுனால வெளியே வந்துட்டான். இப்போ ஏதோ ஒரு நார்காட்டிக்குன்னு என்னென்னமோ சொல்லாங்க. அந்த அந்த இதெல்லாம் வந்து ஒரு கெமிக்கல் இதெல்லாம் சொல்லி அந்த போதையை சாப்பிட்டோம்னா நாம் எப்படி பொக்கா போயிடுவோம், நம்ம பொக்கு வயத்தில் எப்படி பொக்கு பிறக்கும். சுவாமி விவேகானந்தர் போய் வீர கர்ஜனை முழக்கம் படுறார். எப்படி நான் வந்து இந்த என்னுடைய தேசத்தில் வந்து நூறு இளைஞர்கள் இருந்தால் போதும், இந்த தேசத்தையே நான் மாற்றி காமிப்பேன். அந்த நூறு இளைஞர்களும் கல்வியில், மேன்மையில், பண்பாட்டில், யோகத்தில், ஞானத்தில், வைராக்கியத்தில் சிறந்தவர்களாக இருந்து நானே அவங்கள ட்ரெயின் அப் கொடுத்துக்குறேன். நூறு இளைஞர்கள் மட்டும் என் பின்னால் வந்தால் போதும் அப்படிங்கிறார். ஆமாம், நம்ம ஒவ்வொரு இளைஞர்களையும் பொக்காக்கிட்டு நம்ம எங்கே போய் நூறு இளைஞர்களை நம்ம பிடிப்போம்? நீங்கள் நினச்சி பாருங்கள். எல்லாரும் இந்த மாதிரி எவன் பின்னாலேயோ போய் திரிஞ்சு நாம் வந்து நம்ம குழந்தைங்கள போதைக்கு அடிமையாக்கி வச்சுருந்தோன்னா, நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிடாத உணவுகள் வெளியே இருந்து கடையில் வாங்கி சமைச்சு சாப்பிடாத உடம்பு நாய் மலத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வேதங்களும் சாத்திரங்களும் சொல்லியிருக்கு. இப்போ நம்ம அதெல்லாம் முடியுமா? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் க கடைக்கு போ இது வேலைக்கு போயிடுறாங்க, பிள்ளைக்கு ஒரு பார்சல் வாங்கிக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு பார்சல் வாங்கிக்கிறாங்க. அதில் உணவு சுவையாக இருக்கணும்னு என்ன கலந்துருக்காமனே தெரியாது குழந்தைங்களை. இப்போல்லாம் நான் என்றோ ஒரு நாள் இந்த இந்த எழுபத்தஞ்சி வயசுக்கு ஒரு பத்து தடவை ஹோட்டலில் சாப்பிட்டு போனோம், இருபது தடவை சாப்பிட்டு போனோம் தெரியல. இப்போ நினச்சா கூட அதில் என்னெல்லாம் கலந்து வச்சுருந்தானோ, நம்ம ரத்த சுத்தியில் அது மாறி போயிருக்கோ அப்படின்னு கூட நான் நினைக்கிறேன். அதனால் அப்படியெல்லாம் க கலப்படம் பண்ணி நம்மளை வந்து இந்த நார்காட்டிக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க, இந்த போதை மருந்துன்னு சொல்லிக்கிறாங்க. அதெல்லாம் போட்டு நம்மளுக்கு நம்ம குழந்தைங்கள ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஆட்சியை நீங்கள் தேர்ந்தெடுத்துடாதீங்க. நீங்கள் என்ன செய்யணுமா, உங்களுக்கு என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும், என்ன செய்யணும்னு கேட்குறீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது நம்மளுடைய தலைமை வீரதீரமிக்க, அதாவது இப்போ இவர் சுவாமி விவேகானந்தர், வீர சிவாஜி மாதிரி இப்போ நம்மளை ஆளுமைக்குரிய பண்பாட்டாளராக நரேந்திர மோடி தாஸ் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் வாக்களிக்கணும், அவங்களுக்கு வெற்றி பெற செய்யணும். நீங்கள் எனக்கு கொடுக்கக்கூடிய குறுகாணிக்கை, தவச்சாலைக்கு நாங்கள் என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படி இப்படின்னு கேட்குறீங்க. இதுவே இந்த முத்திரை பயிற்சியில் நீங்கள் எனக்கு செய்யக்கூடிய குறுகாணிக்கையாக அன்பு விண்ணப்பமாக நான் உங்க வைக்கிறேன். நம்மளுடைய சமுதாய மேம்பாட்டுக்காக வேண்டி சொல்ல, நான் அரசியல் வளர்த்து நான் அரசியலில் பதவியோ பட்டமோ வாங்குறதுக்காக வேண்டி சொல்லலை குழந்தைங்களா. ஒவ்வொரு ஜீவனும் ஒழுக்கமுள்ளதாக வாழ்ந்தால் நம்ம நாடு தான் வல்லரசு உலகத்தில். வேறு எந்த நாடும் நம்ம நாட்டு பக்கத்தில். ஏன்னா இந்த நாட்டில் இல்லாத செல்வமே கிடையாது பாருங்கள். ஒரு நாட்டில் மலை இல்லாத நாடு இருக்குது, ஆறு இல்லாத நாடு இருக்குது, அறிவு இல்லாத நாடு இருக்குது, சில சில விலங்கினங்கள் இல்லாத நாடு இருக்குது. எல்லா செல்வமும் கனிம வளங்கள் எதுவுமே நம்ம நாட்டில் இல்லாதனே இல்லை. அப்போ எந்த வளம் இல்லை இந்த நாட்டில், எல்லா வளங்களும் நம்ம நாட்டில் இருக்குது. அதனால் அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமியில் நம்ம பிறந்திருக்கிறோம். கூடுமான வரை உங்கள் உழைப்பை இந்த புண்ணிய பூமிக்கு செலுத்துங்க. நான் நாட்டு நலனுக்காக வேண்டி நான் சொல்லலை, உங்கள் ஒவ்வொரு தனிநபருக்காக வேண்டி சொல்லேன். நீங்கள் தனு கரண புவன போக போக்கியம், இது இறைவன் நம்ம தலையில் எழுதி விட்டு இங்கே அனுப்புகிறான். நீ இந்த உடல் எடுத்து இந்த தாய் தகப்பனுக்கு இந்த வினையை அனுபவிப்பதற்கு நீ பிறந்திருக்கிற குழந்தைன்னு அனுப்புகிறான். நான் இங்கேருந்து போய் அமெரிக்காவில் போயிருக்கிறேன், நான் இங்கேருந்து போய் ரஷ்யாவில் போயிருக்கிறேன், நான் இங்கேருந்து போய் இதில் கனடாவில் போயிருக்கிறேன், நான் லண்டனில் போயிருக்கிறேன்னா மீண்டும் அந்த வினையோடு வந்து இதே நாட்டில் அங்கே அங்கே சம்பாதிச்சுட்டு வந்திருப்போம்ல வினை, நோய், சாப்பாடு. இங்கே உள்ள இந்த தமிழ்நாட்டில் இந்த புண்ணிய பூமியில் இந்த தாமிரபரணி ஆற்றங் கலாச்சாரம்தான் உலகத்திலே முதல் கலாச்சாரம். சிந்து கலாச்சாரத்துக்கு முந்தைய கலாச்சாரம் தாமிரபரணி கலாச்சாரம். அது பிறந்த ஊர்லேயே இந்த மாதிரி இருக்குது. நம்ம நான் திருநெல்வேலி மாவட்டத்தில் உற்பத்தியாகி திருநெல்வேலி மாவட்டத்தில் சங்கமிக்கிற ஆறு தாமிரபரணி ஆறு. மற்ற க கங்கை எடுத்துக்கோங்க, காவிரி எடுத்துக்கோங்க, எங்கேயோ பிறந்து எங்கேயோ கலந்து எங்கேயோ சுற்றி சுற்றி வருது. இது இங்கே பிறந்து இங்கே வளர்ந்து இங்கே சங்கமிச்சிருது. அப்படி ஒரு பெரிய தாமிரச்சத்து தங்கச்சத்து நிறைந்த ஒரு புண்ணிய பூமி. அந்த பூமியிலிருந்து எழுந்த அருளாள பெருமக்கள் கொடுத்த ஒரு ஞானத்தை நான் உள்வாங்கி கொண்டு உங்கள்கிட்ட கேட்குறேன். நீங்கள் என்ன செய்யணும், எனக்கு என்ன செய்யணும், எனக்கு செய்யக்கூடியது நம்ம நரேந்திர மோடியை நீங்கள் வந்து இன்னும் வளமாக நலமாக நாட்டு நலனுக்காக வேண்டி தேர்ந்தெடுக்க வேண்டியது உங்கள் கடமைங்கிறத வச்சுக்கோங்க. எனக்காண்டி நான் சொல்லலை, என்னுடைய பதவிக்காண்டி பட்டத்துக்காண்டி சொல்லலை குழந்தைங்களா. எனக்கு எந்த பதவியும் தேவையில்லை. இரநூத்தி இருபத்தி நாலு புவனங்களை பரம சத்தியமாக பேரண்ட நாயகன் எனக்கு கொடுத்துருக்குறான், அதுவே எனக்கு போதும். நான் சொல்கிறது உங்களுடைய வாரிசு, உங்களுடைய பேரம்பேத்திங்க, உண்மையாக, சத்தியமாக, ஞானமாக, வைராக்கியமாக வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து வாழ்ந்த பிறகு வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அதுக்கு பிறகு வானோர்க்கும் மேலாம் உலகம் போவதற்கான ஒரு நெறியாக இதை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் அந்த விண்ணப்பத்தை நான் உங்களுக்கு வைக்கிறேன். வருகின்ற தேதியில் நான் வந்து இந்த அரசியல் களமாக நான் நினைக்க விரும்பலை. ஆனால் இது அரசியல் தேவை. எதுக்கு? இரண்டு கண்கள், தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள். முத்துராமலிங்க தேவர், சுபாஷ் சந்திர போஸ், நேதாஜி இவங்கெல்லாம் எனக்கு முன்னோடியாக நான் வந்து ஒரு என என்னுடைய வழி நடத்துகிறவங்களாக நான் இருக்கேன். வீரசிவாஜி, சுவாமி விவேகானந்தர், இவங்களையெல்லாம் நான் வந்து ஒரு ரோல் மாடல்னு சொல்லுவாங்க. என்னை வழி நடத்தக்கூடியவர்களாக அவர்கள் வழி நின்று நான் உங்கள்கிட்ட இந்த ஒரு விண்ணப்பமாக வச்சுக்கிறேன். திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு வேறு பார்க்க.